நம்முடைய திராவிடர் கழக மகளிரணி மகளிர் பாசறை நடத்தக்கூடிய பெரியார் காட்டும் பெண்ணியம் கருத்தரங்கம் இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு முன்னால் பேசிய எனக்கு பின்னால் பேசிய பெண் ஆளுமைகளுக்கும் இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் நம்முடைய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான அன்பிற்குரிய அக்கா அருள்மொழி உள்ளிட்ட கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பான வணக்கம் ஏன்னா அக்கா வந்து டைமை பார்த்துக்கிட்டே இருக்காங்க நேரம் போகுது அப்படின்னு சொல்லி நான் பிறப்பதற்கு முன்னால் என் தாய் பிறப்பதற்கு முன்னால் என் தாயின் தாய் பிறப்பதற்கு முன்னால் எனக்காக பேசிய அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் என்னும் தாய் பறவைக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன் முன்னாடி ஒரு பழமொழி இருந்தது அஞ்சு பொண்ணை பெத்தெடுத்தால் அரசங்கூட ஆண்டிதான் போண்டிதா அப்படின்ட்டு பாட்டே இருந்துச்சு ஆனால் இன்றைக்கு ஐந்து பெண்ணை பெற்றெடுத்தால் எல்லாருமே அரசர்கள் தான் எங்கள் அப்பாவுக்கு நாலு நாங்கள் நாலு பெண் பிள்ளைகள் அதனால் நான் சொல்கிறேன் எங்கள் நாலு பேரையும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கி ஒரு நிலையில் வச்சுருக்காரு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து அரசியலில் பெண்கள் தந்தை பெரியாரின் கனவு என் தங்கச்சி நர்மதா பாதி என்னுடைய தலைப்பில் பேசிட்டாங்க இருந்தாலும் அதை நான் அப்படியே தொடர்கிறேன் தந்தை பெரியாருக்கு என்ற ஒரு பெரிய கனவு இருந்தது அது என்னன்னா இந்த மானுட சமூகம் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் அவர் கண்ட அந்த கனவு அதற்கு முன்னால் நம்முடைய நிலை எப்படி இருந்தது மனிதனை மனிதன் பார்க்கக்கூடாது தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ சண்டை மாரதத்தால் தூளாக்கப்படாமலோ சமுத்திரம் பொங்கி அமிழச் செய்யாமலோ இருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார் அவர் சர்வ தயாபரர் அவர் நீதிமான் என்று யாராவது உங்களிடம் சொன்னால் அவர் என்னவென்று சொல்வது உங்கள் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன் என்று கோபமாக கேட்டவர் தந்தை பெரிய அப்படி இருந்த சூழ்நிலையில் இங்கே சேரிகள் இருக்கக்கூடாது அக்ரகாரம் இருக்கக்கூடாது பொது தெருவு பொது இடம் என்று இருக்கக்கூடாது அனைவரும் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்ற கனவை தந்தை பெரியார் கண்டார் அந்த கனவுக்கு உயிர் கொடுக்கும் விதமாக முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சியிலே சமத்துவபுரங்கள் கட்டப்பட்டது இந்தியாவிலே ஒரு முதல்வருக்கு இப்படி ஒரு சிந்தனை தோன்றிருக்கும் என்று சொன்னால் அது கலைஞருக்கு மட்டும்தான் தோன்றியிருக்கும் ஆண்களுடைய நிலை எப்படின்னு சொன்னால் பெண்களுடைய நிலை சொல்லவே தேவையில்லை அடிமையிலும் அடிமை அடிமை மோசமான அடிமை நாம் அடிமையாக இருக்கிறோன்றது கூட தெரியாமல் ரசித்து ருசித்து வாழக்கூடிய இந்த சூழலில் இந்த அடிமை நிலையை போக்குவதற்காக தந்தை பெரியார் எடுத்த அந்த முயற்சிகள் எத்தனை எண்ணற்றவை அதை சொல்கிறதுக்கெலாம் நமக்கு பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் போதாது அது உணர்வு பூர்வமானது இப்போ அரசியல் படுத்த வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தில் அன்னை நாகம்மையார் தொடங்கி அந்த வரலாறை நம்ம பேசணும் வெறும் குடும்பத்தினுடைய உறவுகளோடு வாழ்ந்த அன்னை நாகம்மையார் பொது வாழ்க்கைனா என்னன்னே தெரியாது தந்தை பெரியார் வைக்கத்தில் கைது செய்யப்பட்ட பிறகு அந்த போராட்ட களத்தை தொடர்றாங்க இரவெல்லாம் மழை பொழியுது அவங்கள கைது செய்ய வராங்க நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்குறாங்க நாங்களே ஜாதி ஒழிக்க தான் வந்திருக்கோம் ஏன்டி என்ன ஜாதின்னு கேட்குறீ திருப்பி கேட்டாங்க இப்படி நம்முடைய அந்த அரசியல் பயணம் தொடர்கின்றது இன்னும் சொல்ல போனால் நம்முடைய நிறைய வீராங்கனைகளை பற்றி சொல்லலாம் நம்ம எல்லாருமே வந்து சோல்ஜர்ஸை பற்றி தான் கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் வந்து வீரர் என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம் வீராங்கனை என்கின்ற வார்த்தையை நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம் தட் இஸ் ஃபீமேல் பிளேயர்ஸ் என்று சொல்லக்கூடிய வீராங்கனைகள் அக்கா கூட புத்தகங்களாக அதை வந்து சுயமரியாதை இயக்க வீராங்கனைகளை பற்றிலாம் எழுதியிருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் தலைவர் காந்தியார் வந்து ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களாம் வேஷ்டி கட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி அப்படி போனதுக்காக அடித்து துரத்தப்படுறாங்க அப்போ அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அடித்து துரத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை வேட்டி இல்லை கோமனை கட்டிக்கிட்டு வாங்கன்னு மாநாடு கூப்பிட்டு போகிறாங்க அங்கே போகணுன்னு எல்லாம் குனிஞ்சு போகிறாங்க தலைவர் இப்படி சொன்ன பிறகே உங்களுடைய ஒடுக்குமுறையை காட்டுறீங்களான்னு சொல்லி இப்படி வளர்க்கப்பட்ட அந்த பெண் அரசியல்தான் தந்தை பெரியாரினுடைய கனவாக இருக்க முடியும் இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க பெரியார் அவர்கள் பேசிய அந்த பேச்சு திருமணத்துக்கு போய் என்ன பேசுகிறாரு எல்லாரும் திருமணத்துக்கு போனால் என்ன பண்ணணும் இப்போ சொல்வாங்க சர்வ வலமுடன் நீங்கள் செல்வத்துடன் பதினாறும் பெற்று சொல்லுவாங்க ஆனால் அங்கே தந்தை பெரியார் போய் பேசுகிறார் பெண்களை மரியாதையோடு நடத்துங்க பெண்களுக்கு மரியாதை கொடுங்க ஒரு பெண் தானே வந்து திருமணம் செய்து கொ கொடுங்கள் என்று கேட்கும் வரை திருமணம் தொந்தரவு பண்ணாதீங்க ஆனால் இன்றைக்கு நிலை எப்படி இருக்குது யாராவது பதினாறு வயசுலேயே எனக்கு கல்யாணம் பண்ணுமான்னு சொல்கிறாங்களா இருபத்தஞ்சி வயசை எப்போ தான் என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும் தெரியலேன்னு எங்கள் அம்மாவில் ரொம்ப கவலைப்பட்டுருக்காங்க அப்படி தான் ஏனென்றால் நம்முடைய தீர்மானம் அப்படி தான் இருக்க முடியும் என்று நாம் சிந்தித்து செயல்படுறோம் அப்படி தந்தை பெரியார் பெண்களுக்கே அறிவுரை சொல்கிறார் பெண்கள் கிட்ட மூணு விஷயத்தை ஒழிக்கணும் ஒன்று அடுப்பங்கரை ரெண்டாவது நகை மாற்ற ஸ்டாண்டாக இருக்கக்கூடாது மூன்றாவது திருமணம் திருமணத்தில் சீர்திருத்தங்கள் வரணும் மாற்றங்கள் வரணும்னு சொல்கிறார் இன்றைக்கு அந்த நிலைகள்லாம் நம்ம மாறி வந்திருக்கிறோம் சொன்னால் நமக்கே தெரியாத அளவிற்கு தந்தை பெரியார் நம்முடைய புகுந்திருக்கின்றார் அப்படி தான் அதனுடைய அர்த்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஆய்வுகள் சொல்லுது முந்நூறு ஆண்டுகள் உலகத்தில் உள்ள நாடுகளில் முந்நூறு ஆண்டுகள் குழந்தை திருமணங்கள் மாற்றுவதற்கு அது இல்லாமல் போவதற்கு ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இன்றைக்கும் அந்த குழந்தை திருமணம்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி யாராவது செயலுன்னு நினச்சா அவங்க பயந்து பயந்து தான் திருமணம் பண்ணோம் ஏனென்றால் அவர்கள் மீது சட்டம் பாயம் என்கின்ற நிலை இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது அதே போல் பன்னாட்டு நிறுவனங்கள் சொல்கிறது ஒன்பது புள்ளி இரண்டு விழுக்காடு உலகத்தில் பெண்கள் சம்பாதிக்கக்கூடியதே இந்த சதவீதம்தான் நூறு சதவீதத்தில் அது கூட இன்றைக்கு குறைந்து வருகிறது என்று ஆனால் இந்தியாவிலே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பெண்களுடைய விகிதாச்சாரம் எல்லாவற்றிலும் உயர்ந்து கொண்டே இருக்குது என்ற காரணம் என்று சொன்னால் அது அடிப்படை அடித்தளம் வந்து தந்தை பெரியார் தான் அதை யாருமே நம்ம இல்லைனே சொல்ல முடியாது மறுக்க முடியாது அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தந்தை பெரியார் காண விரும்பிய அந்த கனவு பெண்களுடைய அரசியல் எப்படி இருக்கணும்னா நம்முடைய சமீபத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் அக்கா கனிமொழி அவர்களுக்கு பெரியார் விருது கொடுத்தாங்க நம்ம அவங்க பேசின பல கருத்துக்களை கேட்டிருப்போம் அதில் குறிப்பிட தகுந்த கருத்து சொல் அப்படின்னு சொல்லணுன்னா ஒரு பேட்டியில் கே கேள்வி கேட்பார் அந்த நிருபர் உங்களுக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி இதே நம்ம அக்கா தமிழிசை சவுந்திர ரஜனா இருந்தால் ஓ நல்லா செய்வேனே மீன் குழம்பு நல்லா செய்வேன் கறி குழம்பு அவருக்கு வச்ச பிடிக்கும் இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க ஆனால் ஊருக்காக இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க ஆனால் அவங்க என்ன திரும்ப உடனே சொன்னாங்க என்னைக்காவது எங்கள் அப்பா கிட்டே இந்த கேள்வி கேட்டிருப்பீங்களா என் அண்ணங்கிட்ட இந்த கேள்வி கேட்டிருப்பீங்களா அப்போ ஏன் என்ன இடத்துல மட்டும் இந்த கேள்வியை கேட்குறீங்க பெண்கள்லாம் இதுதான் கேட்பீங்களா இதுதான் தந்தை பெரியாருக்கான விரும்பிய அந்த பெண் அரசியல் இன்னும் மேடையில் வச்சுக்கிட்டு அக்காவை வந்து பாராட்டணுன்றது அது அவங்களுக்கும் விரும்ப மாட்டாங்க இருந்தாலும் இன்றைக்கு எங்களுடைய பெண் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு விழா எங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பெண் வழக்கறிஞர் சங்கம் அது வந்து தோன்றிய காலத்தில் வெறும் பத்தே பத்து பெண் வழக்கறிஞர்களை மட்டும்தான் வச்சு அந்த ச சங்கம் தொடங்குச்சு இன்றைக்கு நாலாயிரம் பெண் வழக்கறிஞர்கள் அதில் பதிவு செஞ்சுருக்காங்க அதில் ஆயிரத்தி எட்நூறு பேர் ஆக்டிவ் ப்ரா பார்ட்டிசிபேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா அதில் நானும் ஒரு ஆள் பெருமையோட கூட சொல்லலாம் இன்றைக்கு விழா கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதில் ச சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ்லாம் வந்திருக்கிறாங்க நம்முடைய நீதியரசர் நீதிபதி மகாதேவன் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவர் ரொம்ப இலக்கியங்கள்லாம் அதிகமாக படிக்கக்கூடியவர் அவருக்கு உயர் நீதிமன்றத்திலேருந்து உச்சநீதிமன்ற நீதிபதி என்கின்ற அந்த தீர்ப்பு அதாவது அவருக்கான ஆணை வந்த பிறகு நாங்கள்லாம் போய் அவரை பாராட்ட போனோம் அப்போ நான் சொன்னேன் அருள்மொழி மேடமுடைய ஜூனியர் அப்படின்னு நான் சொன்னேன் அவரோடனே அப்படியா அவங்களுடைய பெரிய ஃபேன் நான் அப்படின்னு சொன்னார் இது பொது வழியில் சொல்லக்கூடாது அப்படின்லாம் இல்லை ஏனென்றால் அவர்கள் பேசிய கருத்து அவ்வளவு அழுத்தம் திருத்தமானது நம்ம அண்ணன் திருச்சி சிவா சொல்லுவார் பாருங்க மல்யுத்த வீரர்கள் குத்தனை குத்து எப்படி இப்போ வலிக்காது வீட்டுக்கு போனால் தான் வலிக்கன்னு சொல்லி அந்த அளவிற்கு அப்போது இதுதான் நம்முடைய அறிவாசன் தந்தை பெரியார் காட்டி அந்த பெண் அரசியல் நான் பேசும்பொழுது யாருடைய பேரும் இங்கே குறிப்பிட்டு சொல்லலை தலைவர் ஸ்டைலில் பெரியாரையா ஸ்டைலில் தலைவர் அவர்களே வணக்கம்னு சொன்னேன் மேடையில் இருக்கக்கூடிய பெண் ஆளுமைகள் அத்தனை பேரும் தந்தை பெரியார் காண விரும்பிய பெண்ணிய அரசியல்வாதிகள் தான் அரசியல் கருத்துக்களை கொண்டவர்கள் தான் என்று சொல்ல வேண்டும் குறிப்பாக நம்முடைய தோழர் கீதா இளங்கோவன் அவருடைய புத்தகத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் துப்பட்டா போடுங்க தோழி போட மாட்டேன் தோழர் நாங்களும் நானும் போடல தோழர் நானும் இந்த நை நிறைய இங்கே அது அதிகம் ஓட்டியிருக்கேன் ஆனால் அதில் ஒரு நமக்கு ஃபிசிக்கலாக மென்டலாக ஒரு ஒரு இது இருக்கும் என்னென்னா எனக்கே கூட அந்த ஈ ஷால் போடாத போகிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் அதில் என்னுடைய இணையரை அதில் என்ன நீ என்ன யோசிச்சுட்டு போட்டுட்டு போ போடாத தூக்கி போட்டு போன்னு சொல்லுவார் ஆனால் அதுக்கு கூட நமக்கு ஒரு தடை இருக்குது அந்த தடையை உடைக்கிறதுக்கே ஒரு புத்தகம் பாருங்கள் அப்படி அந்த ஐயாவினுடைய கருத்துகளை எடுத்து புத்தகமாக போட்டிருக்கக்கூடிய தோழர் கீதா இளங்கோவன் அதே போல் இங்கே ஐயாவினுடைய கருத்துக்களை எல்லாம் மிக அழகாக எடுத்து பேசிய முனைவர் கோமதி அருமை ச தங்கை தேவ நர்மதா எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கக்கூடிய மானமிகு சப்திகா அதே போல் இங்கே இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய உண்மையிலே பாராட்ட பாராட்டுத்துக்கள் கூறிய அக்கா இறைவியவர்கள் அதே போல் நிவித நிவேவிதா லோ லூயிஸ் தோழர் உள்ளிட்ட பெண் ஆளுமைகள் இவர்கள்தான் தந்தை பெரியார் காண விரும்பிய அரசியல் களத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கும் நம்ம முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு வேணும் வேணும்னு மோடி ஜி கேட்டுக்கிட்டே இருக்கோம் அவர் பறந்து போயிட்டே இருக்கிறார் ஆனால் யாரும் எதிர்பார்க்க முடியாத சூழலில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை பெண்களுக்கு அத்தனை துறைகளிலும் குடு என்று இந்த மண்ணில் விதைத்த ஒரு தான் நம்முடைய அறிவாசன் தந்தை பெரியார் அரசியல் துறைகளில் மட்டும் கிடையாது எல்லா துறையும் நம்ம கேள்வி கேட்டலாம் ஆனால் நீதித்துறையை கேள்வி கேட்க முடியாது அந்த நீதித்துறையிலும் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு குடுன்னு கேட்டு இன்றைக்கு ஒவ்வொரு தலைமை நீதிபதிகளும் அவர்களுடைய பேச்சில் குறிப்பிட்டு சொல்லுவாங்க நாங்கள் பல மாநிலங்களுக்கு போயிருக்கோம் நீதிபதிகளாக இருந்திருக்கோம் ஆனால் தமிழ்நாட்டில்தான் பத்திற்கும் மேற்பட்ட பெண் நீதிபதிகளை கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க இது அத்தனைக்கும் அடித்தளம் தந்தை பெரியார் தான் என்று சொல்லி இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த பணிகளை நாம் செய்வோம் இந்த இடத்தில் அன்னை மணியம்மையாரையும் நான் நினைவு கூற வேண்டும் அவங்கள இன்றைக்கும் என்ன சொல்கிறாங்க பெரியார் வந்து சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு ஏன்னா இவங்களாம் ரொம்ப உத்தமர் மாதிரி கல்யாணம் பண்ணதையே சொல்லாமல் குடும்பம் நடத்தக்கூடிய இவர்கள்லாம் லிவிங் டுகெதராக இவங்க தான் நமக்கு முன்னாடியெலாம் இருந்திருக்காங்க ஆனால் தந்தை பெரியாரை பற்றி இவங்க பேசுகிறாங்க ஒரு மேடம் என்கிட்ட ரொம்ப சண்டை போட்டாங்க சரி தைரியமாக உண்மையை சொல்லுங்கள் பெரியாரை ஏற்க எப்போ திருமணம் ஆச்சுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுன்னு சொல்கிறாங்க எழுபத்தெட்டில் அவர் பெரியார் அவங்க ரொம்ப சீனியர் அட்வொகேட் முடிச்சிடுறேன் பெரியாருக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு பெரியார் எப்போ சேர்த்தானே தெரியல நீங்களாம் பேசுகிறீங்களான்னு கேட்டால் அவங்களுக்கு எனக்கு சண்டை வந்துச்சு அதன் பிறகு பேச ஆரம்பித்தோம் இப்படி தான் வந்து பல பைகள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது ஐயா தந்தை பெரியார் மறைந்த அந்த நெருக்கடியான சூழ்நிலையில் கூட இந்த இயக்கத்தை கட்டி காத்து அடுத்த தலைவ தலைவரிடத்தில் ஒப்படைத்து சென்ற அன்னை மணியம்மையார் போன்றவர்கள் தான் நமக்கு வழிகாட்டி என்று சொல்லி இன்றைக்கும் பெண்களை இழிவாக பேசக்கூடாது மாற்று அரசியலை பேசக்கூடிய பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கான மரியாதையை கொடுத்து பேச வேண்டும் என்று நம்மையெல்லாம் சொல்லி வழிநடத்தக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களையும் வணங்கி இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்